இப்பொழுது என்னென்றால், யாழ்ப்பாணத்தில் உள்ள யூடியூபர்ஸை நான் சந்திக்க வந்தேன். அப்போ அலஸ்தீன், சங்கர், தமிழ் ப்ரோஸ் மூன்று பேருமா என்னோட வந்து நாங்கள் இங்கே கணவாய், நண்டு, இறால் வேண்டி க்ளீன் பண்ண கொடுத்துருக்குறோம். இங்கே இறால் ஒரு ஆள் க்ளீன் பண்ணுறார், கணவாய் ஒரு ஆள் க்ளீன் பண்ணுறார். இதெல்லாம் பார்க்கக்கூடியதாக இருக்கும். பிறகு நாங்கள் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் மரக்கறி இது வேண்டுறோம். அதுக்கான வெங்காயம், தக்காளி பழம், மற்ற அந்த பிரியாணி செய்கிறதுக்கான சாமான்களும் வேண்டிக் கொண்டு நாங்கள் இப்போ அலஸ்தீன் வீட்டை போக போகிறோம். இந்த வந்துட்டோம். இப்போ இங்கே ரெண்டு பேருக்கு இடையில ஒரு துணியை கிழிக்க இவ்வளோ போராட்டம் நடக்குதுன்னு சொல்லி, இது மகள்ராஜும் அவரும் போராட்டம் நடக்குது. இது இப்போ என்னென்னு சொன்னால், நாங்கள் இதை செய்து கொண்டிருக்கிற நேரம் மழை வந்துட்டது. அப்போ அந்த மழையை ஒரு நாள் அந்த வெக்கைக்கு இன்றைக்கு நல்ல ஒரு மழை ஒன்று பெய்திருக்கு. இடைக்கிட வந்து பெய்தது தான் சில சில இடங்களில் யாழ்ப்பாணத்துலேயும் இன்றைக்கு ஓரளவு நல்ல மழை பெய்திருக்கிறது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியுது. ஆனால் அந்த வெக்க அடங்குமோண்டா எனக்கு அது சொல்ல தெரியல. ஆனால் ஒரு நல்ல மழை இன்றைக்கு பெய்யுது. அப்படியே நாலு நாண்டை தான் தெரியும் இந்த வெக்க என்ன மாதிரின்னு சொல்லி.
இவர் கொஞ்சம் கையில போடக்கூடாதுன்னு ஒருத்தர் இருக்காரு. கரண்டி பிடிச்சி கொண்டு
கை கொஞ்சம்.
சொல்லுங்கள், நீங்கள் என்ன இப்போ என்ன மாதிரி எப்போ கனடா வர போகிறீங்க?
கனடா வர்றது
பொம்பளை பார்த்தா வந்துடுவேன்.
அது நாங்கள் இப்போ விளம்பரம் கொடுத்துருக்குறோம் கொமெண்டில் சொல்ல சரி.
18 வயசு ஆகல, 18 வயசு ஆனா அப்புறம் தான் போகலாம். அப்பமா தான் என்ன பொழுது.
உங்களுக்கு வேணாம்.
32 வயசுல 18 வயசு.
எரும மாடு.
இங்கே ஜால் சமையல் நிற்கிறேன். மற்ற
யார் சமையல் அம்மா
சமையலுக்கு வருகை சம்பந்தம் இல்லை.
தெரியா?
சேனல்ல அப்லோட் மட்டும் தானே வேற.
அவ்வளோ மட்டும்தான்.
சரி, அது கூட தானே.
இவர் உள்குத்து ராஜ்.
உள்குத்து ராஜ். இங்கால கூட
கரண்ட் எக்ஸ்ப்ளோர்.
எல்லாத்தையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.
தண்ணி வடிக்கிறது போதுமா?
என்ன ஒரு கரண்டி
இல்ல, தண்ணியை வடிக்கட்டா நாங்க வடிச்சிடுங்க தண்ணியை.
அது வடிக்கல வாங்கால.
அங்கால வடிக்காத
அவருக்கு பங்கியில இருப்பான். ஐயோ.
இன்றைக்கு அதே கொஞ்சம் எனக்கு தாங்க முடியாது.
வாங்கி இருப்பேன் தானே வேற
தொலைக்காட்டி அந்த டேஸ்ட் வராது. அந்த பிரியாணியோட எல்லாம் பதம் சேர வேணும்.
சாந்தன், உங்களோட ஒரு நல்ல ஒரு அப்போ சொன்னேன், சாருஜன் என்னோட இருக்கிறவர்
இந்த அடுத்தது அடுத்தது
ஓ.
உங்களோட முறை பிடிச்ச ஒரு ஃபேன்.
வெரி ஃபேட்.
விசிறியா? என்ன ஐயா,
அவருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க சொல்லுங்க.
என்ன சொன்னீங்க? அவர் என்ன சொன்னவர்?
அவர் உங்களோட எல்லா வீடியோவும் பார்ப்பார்.
ஆ
உங்களுக்கு நல்ல இது விருப்பம். எனக்கு உங்களோட சில வீடியோவில் அவரை சேவ் பண்ணிவிடுவேன். ஏதாச்சும் நான் பார்க்கலன்னாலும் உடனே அனுப்புவேன்.
ஆ
அவருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்கன்னு சொல்லுங்க.
என்னத்தை சொல்றது இப்படி?
சாருஜன்.
சாருஜன் ரொம்ப நன்றி.
ம்
இதை விட வேற என்ன சொல்றது?
Thanks sir.
ம்.
அந்த கலக்கல போறேன்.
இங்கே பாருங்க பிரியாணி.
தொடர்ந்து ஆதரவை தாருங்கள்.
ஆதரவை தாருங்கள் மக்களே.
அந்த கலக்கல.
வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்கள்.
எல்லாத்தையும்.
அடுத்து அந்த பச்சை மிளகாய்
எங்கடா பச்சைமலை ஏழாட்டி வீட்டை வாங்க, சம்பளத்துக்கு ஆளை பிடிக்கிறேன் நாங்க இங்க. கையுக்கெல்லாம் நிக்கணும் எல்லாம் கணக்கு
போய் நில்லு.
மினக்கடப்படாது. அது பிறகு சொல்லுங்க கதை நடுக.
இந்த பச்சை மிளகா பச்சை மிளகா பச்சை மிளகா
எல்லாம் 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 ஒரே
எல்லாம் எல்லாம் தேசிக்காய் புளி எல்லாம்.
எல்லாம் கிடக்கிற எல்லாம் போடுங்க.
பச்சை மிளகா போடாது.
போடாச்சு.
இப்ப சிறிய தூக்கி
வேலை இரண்டு.
இல்ல இதுக்கு இல்ல ஒருத்தனை வேலை கொண்டு வந்து என்ன செய்து நிக்கிறேன் பாருங்க. இல்ல அப்படிலாம் போட வலிக்கிறது
இவ்வளவு நேரம் பேர செஞ்சேன் நான்.
உங்களை பக்கமா செய்தாரன் போயிருங்க எல்லாரும். ரெண்டு ஆ
அந்த மூடி எடுத்தா வாடா, எங்களை போனீங்க.
விசுக்கணும் விசுக்கணும்.
மூடி எடுத்துக்கலாம்.
மற்ற பெரிய தாச்சினை மூடி எடுத்தா.
கேஸ் மூடி எடுத்துங்க.
இல்ல இல்ல, பெரிய தாச்சினை மூடி எடுத்தா அதுல சாமான் கிடக்கு. டேய் டேய், உள்ள பெரிய தாச்சினை மூடி இருக்கு, அதை எடு.
பிச்சு தரல.
விசுக்கிறாரு.
உங்களுக்கு அங்கே இப்போ நியாயமான
நாங்கள் அவைக்கு என்ன வேண்டுறோம்னா
உறவுகள் இருக்கு தானே? அவ சொல்லுங்க, நீங்கள் அவைக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுவோம், அதான் சொல்றேன், வேற ஒன்றும் இல்லை.
நல்ல ஒரு மாதிரி கதைக்காத.
ஓ
அடே சும்மா
சரி, தனுஷ் உங்களோட வீடியோ கணவர் பார்க்கணும்.
ஆமாம்,
சொல்லுங்க, என்ன சொல்ல விரும்புறீங்க?
தொடர்ந்தும் பார்க்கணும். ஆனால் சில பேர் ஒன்று ரெண்டு வீடியோ பார்த்து இடையில கொஞ்ச நேரம் பார்க்குறே இல்லை.
ஆ
தொடர்ந்து பார்த்தா தான் எங்களுக்கு இதாக வியூஸ் ஓடும், இல்லாட்டி ஓடாது.
ஆ
மற்ற வீடியோ பார்க்க ஃபுல்லாக பார்க்கணும். நீங்கள் பார்க்காட்டி விட்டுட்டு வெளியில போகலாம்.
முடியும்.
நீ போர் அடிக்க வச்சா பார்க்க மாட்டேன் தானே.
ஆ சங்கர் சொல்லுங்க, உங்களுக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்கணும், சொல்லுங்க.
பாக்குறாங்களுக்கு நன்றி, தொடர்ந்து வேற.
ஆ
அதை செக் பண்ண நம்பாங்க.
இவர் ஜெஃப்னா என்ன சமையல், யார் சமையல் சொல்லுங்க.
யார் சாமி
பாருங்க சமைங்க அவ்வளவுதான்.
வந்து சாப்பிட சொல்லணும் உங்களோட கடையில.
ஆ கடையை சொல்லுங்க, என்ன உங்களோட கடை? இங்கே
மிஸ்டர் பிரியாணி
ருசி சட்டி அவனே.
ருசி சட்டி என்ன கடை வச்சிருக்கிறோம். சரி, நீங்க சொல்லுங்க.
தொடர்ந்து பார்க்கணும், அப்படியே நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடணும், அவ்வளவுதான்.
ஓ மனது இப்போ என்னன்னு சொன்னால், இப்போ நானும் கஷ்டப்படுறேன் ஆரம்பத்தில். வளர்ந்து வர்ற யூடியூபர்ஸுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க.
அதான்
இவருக்கு ஒரு
மற்ற இடக்கடை வந்து போங்க யாழ்ப்பாணம். அப்ப நாங்கள் அவையோட சேர்ந்து வீடியோ எடுக்கலாம்.
வந்தால் எல்லாரும் வந்து சந்திங்க.
வந்து மகாராஜ் எப்படி இருக்காங்க பாருங்க.
ஓ
இல்ல இல்ல இல்ல
மதுராஜ் உண்மை முகம் தெரியணும்னா நேரம் வரும்.
ஓகே சொல்லுங்கண்ணா. இல்ல மகள்ராஜன் உண்மை வந்து தெரியணும்டா, நேரா வாங்க. இப்ப உங்களுக்கு தெரியுதானே வந்தோம் நேரா.
ஆனால் அவருடைய முகம் ஸ்டில் அப்பாவிதான்.
ஃபோனை கொண்டாடுங்க. சரி சரி, நாங்கள் இப்போ கடை தமிழ் குரோசிட்டு போவோம். தமிழ் குரோஸ், நீங்கள் என்ன சொல்ல போறீங்க?
என்ன சொல்ற சொல்லுங்க.
என்ன சொல்ற? நீங்க சொல்லணும்.
மகள்ராஜன் பற்றி ரெண்டு வார்த்தை.
கனடாவில் உள்ள வியூவர்ஸ் என்ன சொல்ல போறீங்க?
மகாராஜ் பற்றி என்ன நினைக்கிறீங்க நீங்க?
கனடா சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு என்ன சொல்ல விரும்புறீங்க உங்களோட?
அதான் நீங்க பாக்குறதால தான் நாங்கள் வீடியோ போடுறோம். தொடர்ந்து பாருங்க, நாங்களும் தொடர்ந்து வீடியோ போடுறோம். நன்றி.
அப்படியே மகாராஜ் பற்றி என்ன நினைக்கிறீங்க?
மதுராஜ் ஒரு
மதுராஜ் உண்மையா நான் இல்லை, நல்லதை தான் சொல்றோம் நாங்க. சரி. இல்ல இல்ல இல்ல, பிரச்சனை இல்லை.
அப்ப வருவேன்.
ஆள் கொஞ்சம் வேலை இதுதான், பிரச்சனை இல்லை. நான் மகள்ராட்சி என்னன்னு சொல்றது, மகள்ராட்சி வெளில வச்சு எல்லாரும் முருட்டினோம்.
அதான் நல்லபடியான வச்சு அப்பா ஐயா
விளங்க இல்ல இல்ல உன் செய்யறதெல்லாம் தெரியும். அப்ப
இல்ல, நான் தெரிஞ்ச ஒரு அரைவாசி சரியா தான் செய்யணும்.
இப்படி மாட்ட மாதிரியா? உண்மை சொல்ல சரியா?
பரவாயில்ல, அரைவாசி என்ன சொல்லியிருக்காங்க.
இல்ல இல்ல, எனக்கு நான் அப்பயே பார்த்தேன்.
கட் கட் கட்.
மகாராஜாங்கால தமிழ் ரோஸ் ஒரு ஆட்டு வச்சு எடுத்து கொடுத்தாரு. என்ன நல்லா சொல்லுங்க.
என்ன ஏய் அடே கேட்குறாங்களுக்கு கொடுக்குறாங்க, என்னடா நீங்க?
இதுக்கே ஆள் ஸ்மார்ட். தனக்கு தன்னை பற்றி கதைக்கணும், டக்குன்னு கட் பண்ணி போட்டு போடுறாரு.
எப்படி இப்படி மாட்ட மாதிரி?
ஐய்
அட எல்லார்டையும் மாட்ட போறாடா நீ.
கமல் கதில் நல்லா இருக்கு, அப்படி சுத்தி சுத்தி இருக்கே.
அதான் பார்த்து
எங்க ஊர்?
உங்களோட வாய்க்கு என்ன வேணும்?
டேய் 8 மணிக்கு கூப்பிடுறீங்களா?
யாரு கூப்பிட்டா உங்களை?
15:43னா 3:43 நேரத்தை.
யாரு கூப்பிட்டா அந்த நேரத்துக்கு?
15 மணி ஆயிட்டு
8 9 10 11 12 1 2 3 7 மணித்தியாலமும் 43 நிமிஷத்துல ஒரு பிரியாணி செய்றீங்க.
இல்ல என்ன முடியல
செகண்ட் விட்டுட்டீங்க.
இன்னும் முடியலண்டா பாருங்க 8 மணித்தியாலத்துல.
சொல்றது கேளுங்க.
அடே ஒருத்தன் வேலை நாளையடா எங்கேயாவது போனா 8 மணித்தியாலத்துல வேலை நேரமடா.
அண்ணா இது நாங்க அர்ப்பணிச்சு செய்யறோம்.
உருட்டுறதுக்கு கொஞ்சம் அவனுக்கு டைம் கொடுங்க.
பணி வேண்டாம்.
அவன்
அது எப்படி பரவாயில்ல.
நீங்க உஷா
வாயை பாருங்க, இறாலும் கணவாய் தான் வந்தது வாய்க்கு ஓடுது.
இதுக்குள்ள இடைக்குள்ள வந்து நான் உங்களுக்கு அடுப்பறிச்சு தரணுமாம், அது செஞ்சிடணும் இது செஞ்சிடணும். என்ன அது 7 அடி 7 அடி சொல்லுங்க. சம்பளத்துக்கு ஆக்களை பிடிக்கிறோம்
அண்ணே தனி அனாவலத்தை செய்யக்கூடாது.
விலங்குல.
சேர்ந்து செய்யணும். நீங்க உதவி செய்யதான் செய்யலாம்.
அதான்டா 8 மணி செலவா செய்து முடிக்கிறீங்களே இல்லையாப்பா?
6 8 மணி வந்துடுறது உங்களை.
அடே அடே ஒரு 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 இந்த
நான் எழும்புனதே 10 மணிக்கு.
இது கேனம் ப்ரோனா கேனம் ப்ரோன்னு
அடே பான் கூட வெளிக்கிட்டாலும்டா பானுக்கு மா குழைச்சு அந்த பானை வித்து முடிச்சிருப்பான்டா. 8 மணி அதுல பேக்கரிக்கா
என்ன தெரியும் எனக்கு அந்த விலை கேட்டால் தான் தெரியும்.
அதான் இது 2 நாள் இருக்குமா இருந்து சாப்பிடலாம், பஜ்ஜி சாப்பிடலாம்.
இங்கே இது என்ன சரியா
நீங்க வச்சு சாப்பிடுங்க, நாளே வரேன்.
இல்ல இல்ல போறோம்.
விடுவோம்.
உங்களோட சரி வராது. வேற எங்க கடையில.
ரெண்டு சட்டிகளை கூழ் கொண்டு வந்து இதில் ஒன்று குடிச்சிருக்கு, ஒன்று அப்படியே இருக்குது. பார்த்தீங்களா கூழ். இப்போ என்னென்னா பிரியாணி டெவிலுக்கு சாப்பிட்றதுக்கு பார்த்து நிற்கிறேன். சரி உறவுகளே, இன்றைய இந்த காணொலியை நீங்கள் பார்த்துருப்பீங்க. எல்லா யூடியூபர்ஸையும் சந்திச்சிருப்போம். அவைக்கு மிக்க மிக்க நன்றி. கேட்ட உடனே வந்து எல்லாம் செய்ததுக்கு
அன்னைக்கும் முதலாவது.
உங்களை நன்றி. நாங்களோட சேர்ந்து சமைச்சு எல்லாரும் சப்போர்ட்
அண்ணாக்கு ஒரு நாள்.
நன்றி.
பண்ணுவாங்க.
நல்ல எல்லாரும் வந்து உடனே கேட்ட உடனே வந்து ஒத்துழைச்சு நல்லா ஃபன்னாக எல்லாம் செய்திருந்தோம். இவற்றை தமிழ் ப்ரோஸுன்ற சங்கட வீடியோவில் பார்த்துருப்பீர்கள். சரி, மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் thanks.
பாய்.
பாய்.